Dindigul மாவட்டம் பாலகிருஷ்ணாபுரம் அருகே பாண்டியராஜன் என்பவரது வீட்டில் மங்கி கூலா அணிந்த மர்ம நபர் நாட்டு வெடி வீசிய சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. வாடகை பிரச்சனையில் நாட்டு வெடி வீசியதாக கறிக்கடை நடத்தி வருபவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிமாறன். வணக்கம் மணிமாறன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பாலகிருஷ்ணாபுரம் எக்ஸ்போ சிட்டி பகுதியில் வசிப்பவர் பாண்டியராஜன். இவருக்கு திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள கூட்டுறவு கூட்டுறவுக்கு சொந்தமான கூட்டுறவு சொசைட்டிக்கு சொந்தமான கறி கறிக்கடை வந்து நடத்தி வருகிறார். இந்த பாண்டியராஜன் தனது உரு உறவினரான நாகபாண்டி என்பவருக்கு வந்து வாடகைக்கு இந்த கடையை விட்டுள்ளார். நாகபாண்டி கடந்த ஐந்து வருடங்களாக கடைக்கு வாடகை கொடுக்காமல் இருந்து வந்துள்ளார். எனவே கறிக்கடையை காலி செய்யுமாறு பாண்டியராஜன் நாகபாண்டியிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இருவருக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே இரண்டு முறை பாண்டியராஜன் காவல் நிலையத்தில் நாகபாண்டி மீது புகார் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு சுமார் பனிரெண்டு மணி அளவில் பாண்டியராஜன் குடும்பத்தினருடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது வெடி சத்தம் கேட்டு கேட்டுள்ளது வீட்டில். அப்போது வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது சமையலறையில் வந்து வெடி விபத்து ஏற்பட்டு தீப்பற்றி எரிந்துள்ளது. இது குறித்து உடனடியாக திண்டுக்கல் நகர் தீயணைப்பு துணையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துள்ளனர். வெளியே நாக நாகபாண்டி என்பவர் முகமுடி அணிந்த அணி அணிந்து அங்கிருந்து வெடியை தூக்கி எறிந்து உள்ளே பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி அவரை கொலை மிரட்டல் விடுத்துள்ளார் பாண்டியராஜனை. இதைத் தொடர்ந்து தாலுகா போலீசார் நாகபாண்டியை கைது செய்து தற்போது சிறையில் அடைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.